இன்பத்துப்பால் அதிகாரம் 121. நினைந்தவர் புலம்பல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் 121. நினைந்தவர் புலம்பல்.
உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது.
உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது.
எனைத்தொன்று இனிதேகாண் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று இல்.
எனைத்தொன்று இனிதேகாண் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று இல்.
நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும்.
நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும்.
யாமும் உளேன்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்துவோ உளரே அவர்.
யாமும் உளேன்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்துவோ உளரே அவர்.
தம் நெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல்.
தம் நெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல்.
மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடியான் உற்றநாள் உள்ள உளேன்.
மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடியான் உற்றநாள் உள்ள உளேன்.
மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளஞ் சுடும்.
மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளஞ் சுடும்.
எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு.
எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு.
விளியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து.
விளியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து.
விடாது சென்றாரைக் கண்ணினால் காணப் படாதி வாழி மதி.
விடாது சென்றாரைக் கண்ணினால் காணப் படாதி வாழி மதி.